தை முதல் நாளிலிருந்து இன்று வரை வள்ளி பிறந்து வளர்ந்த விதம், அதை தொடர்ந்து முருகப்பெருமான் செய்த திருவிளையாடல்கள், இது எல்லாத்தையுமே பார்த்தோம். இன்னைக்கு கடைசி நாள். முருகப்பெருமான் வயோதிக ரூபத்துல இருக்காரு. அவரை மணந்துக்கிறதுக்கு வள்ளி சம்மதம் சொல்லிட்டாங்க. வள்ளி திருமணம் நடக்க போகுது. அந்த நிகழ்வை கும்மி பாட்டுல கேட்டுடலாம் வாங்க.
செய்தார் தானன்னே நானன்னே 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 நன்னான்னா தன்னன்னே நானன்னே நன்னான்னா தன்னம் தானன்னே நானன்னே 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 நன்னான்னா.
அடி அம்மா ஆந்தையார் தானன்னே நானன்னே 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 நன்னா தன்னன்னே நானன்னே நன்னா அதன்னம் தானன்னே நானன்னே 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 நன்னா.
அடே ஆமா ஆந்தையார் அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன்.
அடி
அடடா அப்பன் பழனியப்பன்.
அம்மா
தினம் அற்புதம் செய்பவன் அரும செய்பவன் அப்பன் பழனியப்பன்.
கீழே குமினு. ஆந்தையார் தானன்னே நானன்னே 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 நன்னா தன்னன்னே நானன்னே நன்னா தன்னம் தானன்னே நானன்னே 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 நன்னா.
ஏ ஆமா ஆந்தையார் துள்ளி வரும்படி வேலுக்கும் மேலொரு ஜோதி பீலம்பும் உண்டோ.
அடி
அடடா ஜோதி பீலம்பும் உண்டோ.
அம்மா
அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ.
ஆந்தையார் தானன்னே நானன்னே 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 நன்னா தன்னன்னே நானன்னே நன்னா தன்னம் தானன்னே நானன்னே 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 நன்னா.
அடே ஆமா ஆந்தையார் வெள்ளி முகம்பன் இரண்டையும் கண்ட பின் வேறொரு சொர்க்கம் உண்டோ.
அம்மா
அடடா வேறொரு சொர்க்கம் உண்டோ.
அடி
ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ.
ஆந்தையார் தானன்னே நானன்னே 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 நன்னா தன்னன்னே நானன்னே நன்னா அதன்னம் தானன்னே நானன்னே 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 நன்னா.
அடே ஆமா ஆந்தையார் சித்தர் வணங்கிய சேவர் கோடியோனை சேர்ந்து வணிந்திடுவோம்.
அடி
ஆடாடா சென்று வணிந்திடுவோம்.
அம்மா
அந்த சிக்கலில் ஆயினும் செந்தில் ஆயினும் சென்று வணிந்திடுவோம்.
ஆந்தையார் தானன்னே நானன்னே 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 நன்னா தன்னன்னே நானன்னே நன்னா அதன்னம் தானன்னே நானன்னே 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 நன்னா.
அடே ஆமா ஆந்தையார் சித்தர் வணங்கிய சேவர் கோடியோனை சேர்ந்து வணிந்திடுவோம்.
அம்மா
அடாடா சென்று வணிந்திடுவோம்.
அப்படி
அந்த சிக்கலில் ஆயினும் செந்தில் ஆயினும் சென்று வணிந்திடுவோம்.
ஆந்தையார் தானன்னே நானன்னே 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 நானே நன்னா தன்னே நானே நன்னா அதன்னம் தானே நானே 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 நன்னா
அடே. ஆமா. ஆந்தையார் பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கண்டுகொள்வோம்.
அப்படி.
அடாடா பழனியை கண்டுகொள்வோம். அங்கு பாலபிஷேகமும் தேனபிஷேகமும் செய்து வணிந்திடுவோம்.
ஆந்தையார் தானே நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா அதன்னம் தானே நானே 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 நன்னா
அடே. ஆமா. ஆந்தையார் பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கண்டுகொள்வோம்.
அடே.
அடாடா பழனியை கண்டுகொள்வோம். அங்கு பாலபிஷேகமும் தேன் அபிஷேகமும் செய்து வணிந்திடுவோம்.
ஆந்தையார் தானே நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே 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 நன்னா
ஏய். ஆமா. ஆந்தையார் ஆறு அறுபது மன இருபதும் ஆகி நடந்திடுவோம்.
அடே.
அடடா ஆகி நடந்திடுவோம். அங்கு ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் நூர்ந்து செல்வோம்.
ஆந்தையார் தானே நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா அதன்னம் தானே நானே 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 நன்னா
ஏய். ஆமா. ஆந்தையார் கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம். அடடா கோஷமிட்டோடிடுவோம். முள்ளுங்குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வாளி கொஞ்சமும் கண்டு கொள்வோம்.
ஆந்தையார் தானே நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா அதன்னம் தானே நானே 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 நன்னா
ஏ. ஆமா. ஆந்தையார் கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம். அடடா கோஷமிட்டோடிடுவோம். முள்ளுங்குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வாளி கொஞ்சமும் கண்டு கொள்வோம்.
ஆந்தையார் தானே நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே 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 நன்னா
ஏ. ஆமா. ஆந்தையார் சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து வணிந்திடுவோம். அடடா சென்று வணிந்திடுவோம். அந்த சிக்கல் எல்லாயினும் செந்தில் எல்லாயினும் சென்று வணிந்திடுவோம்.
ஆந்தையார் தானே நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே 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 நன்னா
ஏ. ஆமா. ஆந்தையார் தானே நானே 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 நன்னான் தன்னே நானே நன்னான் தன்னம் தானே நானே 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 நன்னான்.
ஆந்தையார் தானே நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே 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 நன்னா.
ஏ. ஆமா. தாம் தையர் தகதிகதோம் திகிதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.